அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முடிஞ்ச வரைக்கும் இன்னும் கொஞ்சம் இருக்குது, பேசிடுவோம். ஒரு கிரகம் உச்சம் பெற்றால், ஒரு கிரகம் உச்சம் பெற்றாச்சு, அந்த கிரக காரக பலன் போன பிறவியில் நீங்கள் அனுபவித்து விட்டீர்கள் என்று தான் அர்த்தம். அந்த காரக இதை நம்ம அனுபவிச்சிட்டோம். உச்சம் அப்படின்னா ஐயா நீ அதை ஏற்கனவே வந்து என்ன சொன்னா அடைந்து விட்டாய், அடைந்து விட்டாய். இப்பிறவியில் நீ என்ன செய்யணும்? அந்த கிரக உச்சமான பலனை மற்றவர்களுக்கு கிடைக்க நாம் வழிவகை செய்ய வேண்டும். அதை வந்து என்ன சொல்கிறான்னா, திரும்பவும் இந்த ஆட்சி கட்டலில் திரும்ப திரும்ப அமர்கின்ற மாதிரியே நம்மளும் அமரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிரகத்திடம் கேட்கக்கூடாது. அப்போ உச்சமான கிரக காரக உறவை, உச்சமான கிரக காரக உறவை நாம் ஏற்கனவே அனுபவித்து விட்டோமே, ஆனால் இப்பிறப்பில் அதை என்ன சொன்னால் பிறருக்கு நாம் வந்து கிடைப்பதற்கு நீங்கள் பயன்படுத்த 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 நீங்கள் நல்லா இருப்பீங்க. இதான் நம்மகிட்ட ஒரு பொருள் வந்து ஏற்கனவே வயிறு நிறைய சாப்பிட்டாச்சு. அன்னதானத்தில் வந்து என்ன சொன்னான்னா வயிறு நிறைய சாப்பிட்டாச்சு, அடுத்தவங்க வராங்க, இன்னமும் நான் வந்து சோத்தை வச்சுக்கிட்டே தான் இருப்பேன், சோத்தை நான் வச்சுக்கிட்டே தான் இருப்பேன்னு இருக்கக்கூடாது. ஐயா வாங்க, நான் சாப்பிட்டேன், இங்கே சாப்பாடு நிறையா இருக்குது, உட்காருங்க, உங்களுக்கு நான் பரிமாறுறேன்னு சொன்னீங்கன்னா அந்த கிரகம் உங்களை வாழ்த்தும், வளர்ச்சி செய்துவிடும். இது ஒரு முக்கியமான சூத்திரம். அதுக்கடுத்து பூசம் விசாகம் சதயத்தில் லக்கணம் லக்கணாதிபதி ஜென்மச்சந்திரன் இருப்பது, 5, 7, 9 குரு இருப்பது பித்திர சாபம். பூசம் விசாகம் சதயத்தில் லக்கணம் லக்கணாதிபதி ஜென்மச்சந்திரன் இருப்பது, அதற்கடுத்து 5, 7, 9 குரு இருப்பது பித்ரு சாபம். அப்போ இவர்கள் வந்து என்ன சொன்னான்னா மாதா மாதம் அமாவாசை வருகின்ற தர்ப்பணங்கள் செய்வது குறைச்சிக்கிட்டே வரும். குறைச்சிட்டே வந்து சந்ததிகள் விருத்திகளை பார்க்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம பரிச்சித்து பார்த்தது கண்டிப்பாக நல்லாயிருக்கும். லக்கணத்திலிருந்து, உங்களுடைய லக்கணத்திலிருந்து சுக்கிரன் எந்த பாவத்தில் உள்ளாரோ அந்த பாவம் குலதெய்வ தோஷத்தை உணர்த்தும்.
லக்கணத்திலிருந்து சுக்கிரன் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவம் குலதெய்வ தோஷத்தை உணர்த்தும். 9இல் இருந்தால் தந்தைக்கு குலதெய்வம் தெரியாது. லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் ஜாதகருக்கு குலதெய்வம் தெரியாது. அப்போ லக்கணத்திலிருந்து சுக்கிரன் இருக்கின்ற இடம் குலதெய்வம் தோஷமுடையது. உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம்னு பார்த்துட்டு அதுக்கு தக்கன வந்து நீங்கள் வந்து பாருங்கள். இது குலதெய்வம் சம்மந்தப்பட்ட. அதுக்கடுத்து ஒருவருடைய ஆசை தோன்றும் இடம் அஞ்சாம் பாவம். நம்முடைய ஆசை என்பது அஞ்சாம் பாவம் மற்றும் சிம்மம். அஞ்சாம் பாவத்திற்கும் சிம்மத்திற்கும் தொடர்பு உண்டு. அப்போ ஒருவருடைய ஆசை தோன்றும் இடம் அஞ்சாம் பாவம் மற்றும் சிம்மம். ஆசை நிறைவேறும் இடம் 11ஆம் பாவம் மற்றும் கும்பம். நம்மளுடைய அஞ்சாம் பாவத்திற்கும் சிம்மத்துக்கும் சம்பந்தம் உண்டு. நம்மளுடைய 11ஆம் பாவத்திற்கும் கும்பத்துக்கும் சம்பந்தம். இதை கனெக்டிவிட்டி பண்ணி பார்க்கணும். Right, okay. இப்போ நம்மளுடைய லக்கணம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு விருச்சிக லக்கணம்னு வைப்போம். 5 கூடையவர் குரு. அந்த 5 கூடைய குருவையும் காலபுருஷனுடைய 5 கூடைய சூரியனையும் நீங்கள் இணைச்சி பாருங்கள், உங்களுடைய ஆசை சரியாக வரும். உங்களுடைய விருச்சிக லக்கணத்திற்கு வந்து 11 குடையவன் யார் என்று சொன்னால் மிதுனம். மிதுனம். அந்த மிதுனத்திற்குண்டான புதனையும் காலபுருஷனுக்கு உண்டான கும்பத்துக்குண்டான சனியை இணைச்சிட்டிங்கன்னா அந்த காரியம் வெற்றியாயிரும். ஆசைக்கு வந்து என்ன சொன்னா சூரியனை துணைக்கு கூப்பிடு. உங்களுடைய அஞ்சாம் பாவ ஆசையை நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய காலபுருஷனுடைய அஞ்சாம் பாவையை சூரியனை நீங்கள் துணைக்கு அழைச்சி தான் ஆகணும். உங்களுடைய ஆசையை வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய காலபுருஷனுடைய 11ஆம் பாவம் ஆகிய சனி பகவானை நீங்கள் உங்களுடைய 11ஆம் பாவத்தோடு இணைத்து பாருங்கள், சக்குன்னு வெற்றியாயிரும். அப்போ எப்பயுமே நம்மளுடைய அஞ்சாம் பாவத்திற்கும் காலபுருஷனுடைய அஞ்சாம் பாவத்திற்கும் ஒரு தொடர்பு உண்டு. நம்மளுடைய 11ஆம் பாவத்திற்கும் காலபுருஷனுடைய 11ஆம் பாவத்திற்கும் எப்பையும் நாம் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அது ஒரு காரகத்துவமாக வரும். அந்த காரகத்துவமாக வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
அதாவது வந்து ஒருத்தர் துலாலக்கணம், நம்முடைய ஆசை பாவம் வந்து கும்பம், அஞ்சாம் பாவம். காலபுருஷனுடைய அஞ்சாம் பாவம் சூரியன். அப்போ சனி இருக்கின்ற இடத்திற்கு உங்களுடைய அஞ்சாம் பாவத்திற்கு 1 5 9 1 5 9 சூரியன் வரும்போது நீங்கள் ஆசைப்பட்ட பொருளை அடையலாம், ஆசைப்படலாம். அதாவது நீங்கள் உங்களுடைய அஞ்சாம் பாவத்துக்குடையவரோ அல்லது ஐந்தாம் பாவத்தையோ சூரியன் டச் பண்ணும்போது நீங்கள் ஒரு ஆசைப்பட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் அது நியாயமான ஆசையாக இருக்கும். சரி, அந்த ஆசை வந்து சக்ஸஸ் ஆவதற்கு, உங்களுடைய 11ஆம் பாவம் இருக்கு இல்லையா, உங்களுடைய 11ஆம் பாவத்திற்கு உங்களுடைய லக்கணத்திற்கு 11ஆம் பாவத்துக்குடையவர், காலபுருஷனுடைய லக்கணத்திற்கு 11ஆம் இடத்துக்குரியவர் 1 5 9 வரும்போது அந்த ஆசை நிறைவேறும். நம்மளுடைய அஞ்சாம் பாவத்திற்கும் நம்மளுடைய அஞ்சாம் பாவம் இல்லை, இப்படி மேசத்திலிருந்து வச்சுக்கணும். நம்மளுடைய லக்கணம் மேச லக்கணம், அஞ்சாம் பாவம் சூரியன். அப்போ உங்களுடைய அஞ்சாம் பாவத்திற்குண்டான சூரியன் எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்திற்கு 1 5 9 நீங்கள் ஒரு ஆசைப்பட்டீர்கள் என்று சொன்னால் அது நியாயமான ஆசை, நிறைவேறக்கூடிய ஆசை. உங்களுடைய 11ஆம் பாவம் தான் அந்த காரிய வெற்றியை படுத்தி கொடுக்கிறது. அப்போ உங்களுடைய சனி நின்ற இடத்திற்கு சனி, ஏன்னா அவர் தான் 11 கூடியவர், 1 5 9 1 5 9 வரும்போது நிச்சயமாக அந்த காரியம் வெற்றியாகிவிடும். அப்போ எப்பயுமே ஒருவருடைய ஆசை தோன்றுமிடம் அஞ்சாம் பாவம் மற்றும் சிம்மம், ஆசை நிறைவேறும் பாவம் நம்மளுடைய 11ஆம் பாவமும் மற்றும் கும்பம் பாவம். அப்போ அஞ்சாம் பாவத்தை இயக்க குருவின் அருள் கிடைக்கும். 11ஆம் பாவத்தை இயக்க செவ்வாயின் அருள் கண்டிப்பாக முக்கியம். இதெல்லாம் ஜோதிடத்தில் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா தெரிந்து கொள்ள வேண்டிய அற்புதமான விஷயங்கள். இதெல்லாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளணும். தெரிந்து கொண்டு என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து தனுசு லக்கணக்காரர்கள் ஆறாம் பாவம் ரிஷபத்தை இயக்குவதன் மூலம் நிரந்தர வேலை முன்னேற்றம் கிடைக்கும். நிரந்தர வேலை முன்னேற்றம் கிடைக்கும். இன்னொரு ரகசியமான விஷயம், தமிழ் மாதத்தில் அதிகமான கிழமைகள் வருவதன் பலன். தமிழ் மாதத்தில் அதிகம் திங்கள், புதன், வெள்ளி 5 முறை வந்தால் அந்த மாதத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்போ ஒரு திங்கள் 5 திங்கள் வந்துருச்சு, அல்லது புதன் 5 புதன் வந்துருச்சு, வெள்ளி 5 வந்துருச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? நல்ல விஷயங்கள் நடக்கும் அந்த மாதத்தில். சனி தமிழ் மாதத்தில் 5 தடவை வந்தால் பற்றாக்குறை பஞ்சம் வரும். செவ்வாய் 5 முறை தமிழ் மாதத்தில் வந்தால் போர் பிரச்சனை, புயல், பூகம்பம் வரும். ஞாயிறு 5 முறை வந்தால் நோய் நொடி வரும். இதை நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அப்போ இந்த வருஷப்பிறப்பு, மாதப்பிறப்பு, தை மாத பிறப்பு, இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்ம எத்தனை அதிகமாக திங்கள், புதன், வெள்ளி இது அதிகமாக வந்தால் நன்மையும், சனி, செவ்வாய், ஞாயிறு இதெல்லாம் அதிகமாக வந்தால் துன்பங்களும் கஷ்டங்களும் வரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். நிறையா விஷயங்கள் உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து வெற்றி கிடைக்கும். நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியும் என்பது சாஸ்திர விதி. பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.